ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். நாள்தோறும் உம்மை போற்றுவேன், உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கும் உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகுவும் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகுவும் செயல்களையும் நான் சிந்திப்பேன். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். அச்சம் தரும் உம் செயல்களின் வல்லமையைப் பற்றி மக்கள் பேசுவார்கள். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைந்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த யூத முறையிலே வழிபாட்டுக்களை இரண்டு பிரிவுகளாக பிரிப்பார்கள். ஒன்று தனி வழிபாடு, இரண்டாவது பொது வழிபாடு. இன்றைய திருப்பாடலானது இந்த பொது வழிபாட்டிற்கென்று பார்த்து பார்த்து கவனமாக எழுதப்பட்ட ஒரு திருப்பாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலை அகர வரிசையிலே ஓரிரு எழுத்துக்களை தவிர மற்ற அனைத்து எழுத்துக்களையும் கொண்டு எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இதற்கு இன்னும் அதிகமாக முக்கியத்துவம் ஏன் அந்த யூதர்கள் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கடவுளினுடைய பிரதிபலிப்பின் சாயல் என்று சொல்லி இந்த திருப்பாடலை அந்த யூதர்கள் சொல்லுவார்கள். அப்படி இந்த திருப்பாடலை பொது வழிபாட்டிலே அவர்கள் பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்துகிற பொழுது ஒரு நாளைக்கு 3 முறை திருவழிபாட்டிலே இந்த திருப்பாடலை அவர்கள் பாடலாக இசைப்பார்கள். எனவேதான் இந்த திருப்பாடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கடவுளின் பிரதிபலிப்பு சாயலாக இருக்கிறது என்று அந்த யூதர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது தினமும் காலையிலே கடவுளை அவர்கள் வாழ்த்துகிறார்கள், போற்றுகிறார்கள், துதிக்கிறார்கள். என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, உயர்ந்தவர், பெரியவர், நல்லவர் என்று சொல்லி அவரை தினந்தோறும் சொல்லுவார்கள். அவரை விட உயர்ந்தவர்கள் இந்த உலகிலே யாரும் கிடையாது. பெரிய காரியங்களை செய்கிறவர் ஆண்டவர் மட்டும்தான். எனவேதான் தினந்தோறும் ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலானது சொல்லுகிறது. அப்படி தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையிலே தேடுகிறோம் என்று சொன்னால் அவர் அவர்களுடைய வயதை பொறுத்து எத்தனை ஆண்டுகளாக நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி தேடிக்கொண்டே இருக்கிற பொழுது இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்முடைய வாழ்க்கையிலே தேடினாலும் கண்டிப்பாக அவரை முழுமையாக அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடியாது. எனவேதான் அவரை இன்னும் அதிகமாக அறிய வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தினந்தோறும் தேடுகிறேன் என்று சொல்கிறார். தினந்தோறும் 3 முறை ஆண்டவரை உயர்த்தி போற்றுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவரை நாம் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர அவரை அதற்கு மேலாக எதுவும் செய்ய இயலாது. அறிவியல் பூர்வமாக ஆண்டவரை நிரூபிக்க முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் உணர்ந்து கொண்டதை என்னுடைய வார்த்தைகளிலே நான் வெளிப்படுத்துகிறேன். அவர் எனக்கு வெளிப்படுத்தினார், அதை நான் வெளிப்படுத்துகிற பொழுது நீங்கள் அதை புரிந்து கொள்கிறீர்கள். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது அறிவியல் பூர்வம் முதலாவது. இரண்டாவதாக கோட்பாடுகள் வழியாக ஆண்டவரை முன்வைக்கலாம். இந்த திரு அவையிலே எத்தனையோ கோட்பாடுகள் இருக்கிறது. ஆண்டவரை முன்வைக்க, ஆண்டவரை புரிந்து கொள்ள, ஆண்டவரை தேடி வர, இன்னும் அதிகமாக ஆண்டவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தை நாடி வர நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவரை புகழ்கிறோம், போற்றுகிறோம். எத்தனை ஆண்டுகளாக? சாதாரணமாக இயேசுவுக்கு பின்பு 2024வது ஆண்டிலே நாம் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, நான், நாளைக்கு என் மகன் என்று சொல்லி தலைமுறை தலைமுறையாக புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய பேரன், அவருடைய மகன் என்று சொல்லி தலைமுறை தலைமுறையாக புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எத்தனை எத்தனை புகழ்பாக்கள் நாம் பாடினாலும், எத்தனை முறை நன்றி செலுத்தினாலும் அதற்கு ஈடு இணை ஆகவே ஆகாது. யாருக்கு? ஆண்டவருக்கு. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு, ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வருகிற அனைத்து செயல்களுக்கும். எனவேதான் நம்முடைய தனி ஜெபத்திலே இந்த திருப்பாடலை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே மாதத்திற்கு ஒரு முறையாவது இசைக்க, பாட, படிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எனவேதான் இது பொது வழிபாட்டிற்கென்று பார்த்து பார்த்து எழுதப்பட்டது. இருந்த பொழுதிலும் தனி வழிபாட்டிலே நாம் இன்னும் அதிகமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே உடலின் உறுப்புகளாக என்கிற வார்த்தை மிக தெளிவாக சுட்டி காட்டப்படுகிறது. ஏன்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஆண்டவர் என்கிற அந்த மறை உடலிலே நாம் இணைந்திருக்கிறோம். என்னாலும் அதில் நாம் இணைந்திருக்க வேண்டும். கடவுள் ஒருவரே போதும் என்று சொல்லுவோம். என்று சொன்னால் அவரை விட உன்னதமானவர் வேறு யாரும் கிடையாது, அற்புதமானது வேறு எதுவும் கிடையாது. அவர் வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தை போதும். அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு இணையாக இந்த உலகிலே எதுவும் இல்லை. ஒரு வார்த்தை சொல்ல அவர் அனைத்தையும் படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது, இந்த வார்த்தைக்கு அவ்வளவு பலன் இருக்கிறது, அந்த வார்த்தைக்கு ஆறுதல் கொடுக்கிற ஆற்றல் இருக்கிறது. எனவே ஒரே ஒரு வார்த்தை போதும், அந்த வார்த்தைக்கு இணையாக எதுவும் கிடையாது. கடவுள் பேசிய அந்த ஒரு வார்த்தை அற்புதமான வார்த்தையாக இருக்கிறது என்பதை திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். ஒரு பாவியை மீட்பது என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான செயலாக இருக்கிறது. ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண காரியம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, பாவிகளை மீட்பதற்காக பாவியை தேடி வந்து அழைத்து நம்மோடு இருந்து பிரசன்னமாயிருந்து ஆசீர்வதிப்பதற்காகவே அவர் வந்தார். எனவேதான் இந்த பாவிகளை மீட்பது என்பது அவருக்கு ஒரு சாதாரண காரியம். இந்த சிலுவையிலே அவர் அனைவரின் பாவங்களையும் சுமந்து தீர்த்து விட்டார் என்று சொல்கிறோம். எனவேதான் பாவிகளை அவர் தேடி வந்தார், பாவிகளை அழைத்தார், பாவிகளோடு அவர் உணவருந்தினார், பாவிகளை மன்னித்தார், இனிமேல் பாவம் செய்யாதே போ என்று சொல்லி அனுப்பி வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம், அவர் பாவத்தை வெறுத்தார், பாவியை வெறுக்கவில்லை, பாவியை அன்பு செய்தார். மனம் மாறி வருகிற பொழுது இன்னும் அதிகமாக அன்பு செய்தார். ஒரு பாவி மனம் மாறுகிற பொழுது விண்ணுலகில் ஏற்படுகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதுதான் மிக உன்னதமானதாக இருக்கிறது. எனவே பொது வழிபாட்டிலே பயன்படுத்திய இந்த திருப்பாடலானது நம்முடைய தனி வழிபாட்டில் இருக்கட்டும். தினந்தோறும் கடவுளை உயர்ந்தவர், பெரியவர் என்று சொல்லி நன்றி சொல்லுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நன்மை செய்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை உயர்ந்தவர், பெரியவர் என்று சொல்லி போற்றி நன்றி செலுத்தி உம்மிடமிருந்து இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஆற்றலை தருவீராக. ஆமென்.